அல்லு அர்ஜுன் மற்றும் இயக்குனர் அட்லீ இடையேயான மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட முதல் கூட்டணியான AA22xA6 விறுவிறுப்பான வேகத்தில் முன்னேறி வருகிறது. ஹைதராபாத்தில் வழக்கமான தெலுங்கு திரைப்பட வட்டாரத்திலிருந்து விலகி அட்லீ மும்பையில் சிறப்பாக கட்டப்பட்ட ஒரு சவுண்ட்ஸ்டேஜில் அதிநவீன ஹாலிவுட் தர தொழில்நுட்பத்துடன் கூடிய படத்தின் படப்பிடிப்பை நடத்தி வருகிறார். படத்தின் குறிப்பிடத்தக்க பகுதி ஏற்கனவே நிறைவடைந்துவிட்டது, மேலும் முக்கிய சண்டைக்காட்சிகளை படமாக்க படக்குழு விரைவில் வெளிநாடு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் அளவு மிகப்பெரியது என்றும், விரிவான VFX வேலைகள் மற்றும் பிரம்மாண்ட செட்கள் கதையின் முக்கிய பகுதியாக அமைகின்றன என்றும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் இந்த திரைப்படத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்க அட்லீ முடிவு செய்துள்ளதாக தெலுங்கு சினிமா.காம் நம்பத்தகுந்த முறையில் அறிந்துள்ளது. தயாரிப்பாளர்கள் இப்போது பாகம் 1 ஐ விரைவில் முடித்து 2026 இல் திரையரங்குகளில் வெளியிட திட்டமிட்டுள்ளனர். அதே நேரத்தில் இரண்டாம் பாகம் பின்னர் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்படும். மிகப்பெரிய தயாரிப்பு செலவுகள் மற்றும் படத்தின் விரிவான பார்வை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிகிறது.